Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். கன்னடத்து பைங்கிலி அபிநய சரஸ்வதி என்று அழைக்கப்பட்ட saroja devi காலமானார். பழம்பெரும் நடிகை saroja devi 87 வயது, கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் காலமானார். வயது மூப்பு தொடர்புடைய உடல்நல பிரச்சனைகளால் காலமானார். 17 வருடங்கள் தமிழ் திரையுலகின் முன்னணி நாயகியாக திகழ்ந்தவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படின்னு 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர். 1955ஆம் ஆண்டு மகாகவி காளிதாசா என்னும் கன்னட படம் மூலம் திரையுலகில் அறிமுகமானவர். எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் இணைந்து 26 படங்கள்ல நடித்த படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. ஜெமினி கணேசனுடன் அவர் நடித்த கல்யாண பரிசு மாபெரும் வெற்றி. 1958ஆம் ஆண்டு வெளியான நாடோடி மன்னன் சரோஜா தேவியை திரையுலகத்திற்கு உச்சத்திற்கு கொண்டு போனது. 2009ஆம் ஆண்டு சூர்யா நயன்தாராவின் ஆதவன் திரைப்படம் சரோஜா தேவியின் கடைசி தமிழ் படமாக அமைந்தது. சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க சித்ரா லட்சுமணனுக்கு. விக்ரம்லாம் வந்து மாபெரும் வெற்றி பெற்ற பிறகு அவங்கள்ட்ட ஒரு பேட்டி கேட்டிருந்தாங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, விக்ரம் படம் பாத்தீங்களா, எல்லா வசூல் சாதனையும் பீட் பண்ணிருக்கே அப்படின்னு. கண்டிப்பா பார்த்தேன், அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, kamal இருக்காருல்ல, அவர் நடிச்சிருந்தா பாத்திர வேண்டியதானே, எப்பேற்பட்ட கலைஞன், எந்த விதமான கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை சிறப்பாக செய்யக்கூடிய மாபெரும் கலைஞன் kamal அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி சரோஜா தேவியோட வீட்டுக்கு kamal போயிருந்தாரு பெங்களூர்ல. அவங்க அதை ஃபேஸ்புக்ல போட்டிருந்தாங்க. ஒரு 20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிக்சர் அதை போட்டு வந்து வித் Kamalhaasan போட்டு அவங்க ஃபேஸ்புக்ல போட்டது, அதெல்லாம் அந்த பசுமையா ஞாபகம் இருக்கு எனக்கு. அந்த பிக்சர் வந்து ரொம்ப சூப்பர்பா இருக்கும். ஏன்னா குழந்தை நட்சத்திரமா இவர் வந்து குழந்தையா நடித்தவர் சரோஜா தேவியோட அந்த காலகட்டத்துல. சாவித்திரி, saroja devi, ஜெமினி கணேசன், சிவாஜி, எம்ஜிஆர் இவங்களோட இருந்தப்பெல்லாம் குழந்தை நட்சத்திரம், 4 வயது 5 வயது அந்த வயசுல நடித்தவர். பின்னாடி அவரே ஒரு பெரிய கதாநாயகனாகி அவங்கள போய் அவங்க வீட்டுல போய் பாக்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய ஒரு சர்க்கிள், ஃபுல் சர்க்கிள் லைஃப்ல. அதை வந்து அவங்க ஹாப்பியா சொல்லுவாங்க, கமலா நம்ம பையன் சூப்பரா நடிப்பாரு அப்படின்னு அவங்க ரொம்ப பாசத்தோடு அவங்க சொல்லக்கூடியது வந்து இப்ப நினைவுக்கு வருது. அவர்களுடைய மறைவிற்கு ஆழ்ந்த அஞ்சலி. நெட்ஃபிளிக்ஸ்ல Thuglife ஒரு சாதனை பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த 2025ல most watched streaming shows of 2025 வெவ்வேறு பிளாட்ஃபார்ம்ல அதிகமாக பார்க்கப்பட்டது பார்வையாளர்களால் அப்படின்னு பார்த்தோம்னா கிரேஸ் அனாட்டமி, அது வந்து 3.9 பில்லியன் மினிட்ஸ் வாட்சு. 21ஆ சீசன் நடந்துகிட்டு இருக்கு. நான் வந்து எல்லா சீசனுமே பார்த்துருக்கேன். இப்போ இந்த லேட்டஸ்ட் சீசன்ல வந்து ஒரு 4-5 எபிசோடு பார்க்கணும், அதையும் பார்த்துருவேன். ஸோ கிரேஸ் அனாட்டமிங்கிற சீரீஸ் வந்து 3.9 பில்லியன் மினிட்ஸ் வாட்சு 2025ல மட்டும். அப்புறம் ஒயிட் லோட்டஸ், இது வந்து HBO Max, Jio ஹாட்ஸ்டார்ல இருக்கு, 4.5 பில்லியன் மினிட்ஸ்.
நெட்ஃப்ளிக்ஸ்ல யூன்னு ஒரு சீரீஸ் 4 பில்லியனு, டிஸ்னி பிளஸ்ல ப்ளூ அப்படிங்கிற ஒரு சீரீஸ் 4.8 பில்லியன், ஹூலூல ஃபேமிலி கை 4.8 பில்லியன், நெட்ஃப்ளிக்ஸ்ல Night Agent 6 billion minutes watched, Prime வீடியோல ரீச்சர் அப்படிங்கிறது 6.6 பில்லியன் மினிட்ஸ் வாட்சுடு. ஆனா இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி ஸ்குவிட் கேம் அப்படிங்கிறது 9 பில்லியன், 9 பில்லியன் கிட்ட யாருமே வர முடியாது. அதுதான் ரெக்கார்டு. ஸோ இப்போ நம்ம Thuglife என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தக் லைஃபை பொறுத்தவரைய கரண்ட்லி, அதாவது இப்போ 3ஆம் தேதி அது வந்து ரிலீஸ் ஆச்சு. ஜூலை 3ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆச்சு. ஜூலை 4ஆம் தேதியிலேருந்து நம்பர் 1. இப்போ வந்து லேட்டஸ்டா அது நம்பர் 2ல இருக்கு. தொடர்ந்து 10 நாள் நம்பர் 1 இருந்தது. Thug Life is currently ranked number 2 on Netflix list of non English movies with 2.4 million views and 6.6 million hours watched. 6.6 million hours watch பண்ணியிருக்காங்க முதல் வாரத்திலேயே, 7 நாள்ல. அதாவது நான் சொல்றது வந்து ஃபர்ஸ்ட் 7 டேஸ்க்குல மட்டும் இந்த கணக்கு. The movie is only behind Raid 2, which is number 1. அது வந்து 4.9 million views. So இது வந்து கோய்மோய் அப்படிங்கிற ஒரு சைட்ல வந்து இந்த இதை போட்டிருக்காங்க. அதாவது ஜூன் 30லேருந்து ஜூலை 6 வரைய இந்த வீக்ல வந்து இவ்வளவு 6.6 மில்லியன் ஹவர்ஸ்ங்கிறது மிகப்பெரிய ரெக்கார்டு. இது வந்து படமா தியேட்ரிக்கலா இந்த படத்தை வந்து பயங்கரமா நெகட்டிவ் ரிவ்யூலாம் வந்தது. இந்த படம் தியேட்ரிக்கலா பெரிய வசூல் சாதனை பண்ண முடியல, 100 கோடிக்கு கீழே தான் பண்ணியிருக்கு. பட் ஆனா இதை பொறுத்தவரைய ஓடிடியில இது வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அந்த நெட்ஃபிளிக்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு வியூஸையும் கொடுத்துருக்கு, மிகப்பெரிய ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கன்வர்ஷனையும் பண்ணியிருக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியா தான் நான் பார்க்குறேன். இதை பொறுத்தவரைய ஓடிடியில தியேட்ரிக்கலா அது என்னவா இருந்தாலும் அது முடிஞ்சு போன விஷயம், அதை நம்ம மாற்ற முடியாது. பட் இதுல வந்து ஜெயிச்சிருக்காங்க. அடுத்த முறை ரெண்டுலையுமே ஜெயிக்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. தியேட்ரிக்கலாவும் ஜெயிக்கணும், ஓடிடிலையும் ஜெயிக்கணும். lords test இப்ப ரெண்டு டீமுமே 1-1 அப்படின்னு இருக்காங்க. இப்ப தேர்டு டெஸ்ட், இந்த டெஸ்ட் யார் ஜெயிக்கிறாங்களோ 2-1ங்கிற லீடிங்ல வரும். இப்ப நம்ம வந்து 193 அடிச்சா வின்னு இந்தியா. 58 for 4 அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. ஸோ இப்போ லாஸ்ட் டே கேஎல் ராகுல் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்ப அதுக்கப்புறம் இப்ப ரிஷப் பந்த் வரணும். பிச்சில் வந்து ஓல்டு பால்ல நல்லா ஸ்விங் ஆகுது. ஸோ அந்த ஃபிஃப்த் டே விக்கெட்டுங்கிறப்ப கொஞ்சம் கிராக்ஸ் எல்லாம் இருக்கும், போலர்ஸோட ஃபுட் மார்க்லாம் இருக்கும். அந்த ரஃப்ல பிச் ஆகிறப்ப பால் கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பின்னர் இருக்காரு, அவர் கையில் அடிபட்டதுனால அவர் போலிங் போட முடியல. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். பட் நமக்கு வந்து ஓவர்ஸ் நிறைய இருக்கு. ஒரு நாளைக்கு 80 ஓவர் அப்படியே ஃபுல் கோட்டா அப்படியே இருக்கு. பட் விக்கெட்ஸ் வந்து நம்மகிட்ட அந்த ப்ரெஷர்னு ஒரு வேர்டு இருக்குல்ல, அதுதான் குரூஷியல். அந்த ப்ரெஷர்ல வந்து நம்ம விக்கெட்டை கொடுத்துடக்கூடாது.
ஒரு ஃபர்ஸ்ட் 1 ஹவர் விக்கெட் கொடுக்காம விளையாண்டோம்னா நமக்கு தான் இந்த டெஸ்ட் மேட்ச். இதை ஜெயிச்சா 2-1 வந்துடலாம். ஓவரா பேசிட்டு இருக்கிற மைக்கேல் வான் மாதிரியான அவங்க எக்ஸ் இங்கிலீஷ் கிரிக்கெட்டர்ஸுக்கு தலையில கொட்டு வச்ச மாதிரி இருக்கும். எனக்கு வந்து இந்த மேட்ச் இந்தியா ஜெயிக்கணும். ஏன்னா நம்ம அவங்களும் நம்மளும் இதுக்கு முன்னாடி நம்ம அங்க போனா டிரா பண்ணாலே பெரிய விஷயமா நினைப்போம். இப்ப தோத்தா அசிங்கமா நினைக்கிறோம்னா இப்ப இந்தியன் கிரிக்கெட் அவ்வளவு தூரம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அவங்களோட பேஸ் பால் மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிருக்கு. அதுக்கு கண்டிஷன்ஸும் ஒரு காரணம். ஏன்னா அங்க ஹீட் வேவ் யூரோப் ஃபுல்லா 30 டிகிரிக்கு மேல அங்க வெயில் அடிக்கிறப்ப அங்க ஸ்விங் எங்க ஒன்றும் கிடையாது, பிளாட் ட்ராக்கா போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ட்ராக்ல வந்து நம்ம ஜெயிக்கணும். 2-1 ஜெயிச்சாதான் நமக்கு வந்து சந்தோஷமா இருக்கு. இது நான் வந்து 5:30 மணிக்கு தான் இதை அப்லோட் பண்ணுவேன். ஆனால் நான் 2 மணிக்கே இதை ரெக்கார்ட் பண்றேன். மேட்ச் ஒரு பால் போடுறதுக்கு முன்னாடியே நான் போடுறேன். இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். பார்ப்போம், அது என்ன நடந்தாலும் நம்ம ஏத்துக்குவோம். பட் இந்த டெஸ்ட்ல இந்தியா ஜெயிச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். 2-1 அப்படின்னு லீடிங்ல போயிடலாம். KL ராகுல், ரிஷப் பந்த் 2 பேரும் காப்பாத்துங்க. நம்ம வாஷிங்டன் இருக்காரு, அவரும் நல்லா விளையாண்டு இந்த மேட்சை ஜெயிக்க வைங்க. படப்பிடிப்பு நடக்கும்போது நடக்கிற விபத்துகள், அதுல வந்து உயிர் போறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு சங்கடமான விஷயம். நம்மளை பொறுத்தவரை இந்தியன் 2 படப்பிடிப்பு தான் ஞாபகம் வருது. அதுல வந்து இரவு படப்பிடிப்புல கிரேன் அழுந்து விழுந்து அதுல ஒரு 2-3 பேர் இறந்து போனாங்க. அதுல வந்து மதனுடைய மாப்பிள்ளை, அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா அன்னைக்கு தான் சேர்ந்திருந்தாரு, அவரும் இறந்தார். அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சோகம். அதுல இருந்து வெளியில வந்ததெல்லாம் பெரிய விஷயம். எப்படிதான் kamal லாம் அதுல இருந்து வெளியில வந்து அடுத்த படப்பிடிப்புல கலந்துக்கிட்டாருங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இப்ப லேட்டஸ்டா வந்து வேட்டுவம் அப்படிங்கிற படப்பிடிப்பு, அது ரஞ்சித்துடைய படம், ஆர்யா கதாநாயகனா நடிக்கிறார். அந்த படத்துல மோகன்ராஜுங்கிற ஸ்டண்ட் மாஸ்டர், அவர் வந்து இந்த கார் ஸ்டண்ட்லாம் பண்றதுல பயங்கர கெட்டிக்காரரு. அவர் அந்த மாதிரி ஒரு கார் ஸ்டண்ட் பண்ணும்பொழுது கார் வந்து டைவ் ஆயிடுச்சு. ஒரு தப்பா ஜம்ப் பண்ணும்பொழுது அது என்ன காரணம்னு தெரியல, அது தப்பா இதுவாயிடுச்சு, தப்பா ஸ்பின் ஆகி அது விழுந்து அவர் அந்த ஸ்பாட்லயே உயிரிழந்துட்டாரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு சோகமான விஷயம். இது தொடர்பாக விஷாலும் தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஏன்னா அவர் ரொம்ப போல்டான ஆளு, பிரேவான ஆளு மோகன்ராஜ். அவர் வந்து இந்த படப்பிடிப்புல இறந்தது வந்து ரொம்ப சோகமா இருக்குன்னு இந்த சேஃப்டி பண்ணிக்கணும். பக்கத்துலேயே ஒரு ஆம்புலன்ஸு, டாக்டர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப சேஃப்டியா உயிருக்கு வந்து பாதிப்பு இல்லாம பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு பொழுதுபோக்கு, பல கோடி ரூபா உள்ள பணம் இருந்தா கூட மனிதர்களுடைய உயிருங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து எல்லாருமே கவனம் கொள்ளணுங்கிறது தான் நம்முடைய கருத்து.